அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் போனால், புகழ்பெற்ற குரு தலமாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் பார்க்க போகிறோம். முருகன் கோவிலுக்கு செல்லும் தலங்களிலேயே திருச்செந்தூர் வந்து மிகவும் சிறப்புன்னே சொல்லலாம். பௌர்ணமி நாட்களும் அமாவாசை நாட்களுமே திருச்செந்தூர் கோவிலினுடைய கடற்கரையில் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட காத்திருப்பாங்களா. முருக பெருமானை வழிபட்டால் வாழ்க்கையில எந்த துன்பமும் அண்டாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி புகழ்பெற்ற முருகனின் தலங்கள்ல கடற்கரையில் அமைந்திருக்க திருச்செந்தூர் முருகனை எப்படி வழிபடு என்பதை பற்றிய சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த கோயில் பார்த்தோம்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை ஒட்டி அமைஞ்சிருக்குது. கோயில் பார்த்தோம்னா சென்னையிலிருந்து ஆறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரத்திலையும் குறிப்பிட்டிருக்காங்க. இக்கோயிலில் பார்த்தோம்னா ரெண்டாயிரம் முதல் மூணாயிரம் ஆண்டுகள் வரை பழமை கொண்டதாக சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோவில் இது மட்டும்தான். இக்கோவிலில் அமைந்துள்ள இடம் பார்த்தோம்னா திருச்சிற்றிலவாய் என அழைச்சிருக்காங்க. முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும்தான் கடற்கரையிலும் பிற ஐந்துமே மலை கோயிலாக அமைஞ்சிருக்குது. ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இக்கோயில் பார்த்தோம்னா கோபுரம் வந்து ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. முருகப்பெருமானே சூரனை ஆட்கொண்ட பின்புதான் தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவ பூஜை செய்திருக்காரு. இந்த கோலத்திலே தான் முருகன் வலக்கையில தாமரை மலருடன் காட்சியளிக்கிறாரு. தலையில சிவயோகி போல ஜடாமகுடுடன் தரித்திருக்காரு. இவருக்கு இடது புறத்துல பின்புறம்தான் சுவரில் ஒரு லிங்கம் இருக்குது. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்னாடி தான் முருகனுக்கு தீபாராதனை நடக்குதாம். சண்முகர் சன்னதியிலுமே சுவாமிக்கு பின்புறம் வந்து லிங்கம் அமைஞ்சிருக்குது. இவ்விரு லிங்கங்களுமே இருளில் உள்ளதால தீபாராதனை ஒளியில மட்டுமே நாம பார்க்க முடியும். கோயிலினுடைய தல வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தேவர்கள் பார்த்தோம்னா தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவனுமே தன் நெற்றிக்கண்ணில இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கியிருக்காரு. அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினாராம். பின்தான் சிவபெருமானின் கட்டளை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்திருக்காரு. இவ்வேளையில தான் முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவாக விளங்கக்கூடிய வியாழ பகவான் வந்து இத்தலத்திற்கு வந்து த தவம் இருந்திருக்காராம். அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமானோ இவ்விடத்துல தங்கியிருக்காரு. அவர் மூலமாக அசுரர்களுடைய வரலாற்றையும் தெரிந்து கொண்டிருக்காரு. அப்போதுதான் தனது படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பியிருக்காங்க.
ஆனால் அவன் கேட்கவில்லை. பின்புதான் முருகனும் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செய்தாரு. வியாழ பகவானும் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்திலேயே எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டாரா. அதன்படிதான் முருகனுக்கு இங்கே தங்கியிருக்காரு. பின்பு வியாழ பகவான் வந்து விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பியிருக்காரா. முருகன் வந்து சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால தான் இவரை ஜெயந்திநாதர் எனவும் அழைக்கப்பட்டிருக்காங்க. பிற்காலத்தில் இப்பெயர் தான் செந்தில்நாதர் என மருவியிருக்குதா. தலமும் திருஜெயந்திபுரம் இருந்து பின்னர் தான் திருச்செந்தூர் என மருவியதாக சொல்லப்படுது. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் தீப்பொறியில இருந்து அவதரித்த சிவகுமாரன் சக்தி பார்வதி தேவி சேர்த்தெடுத்து ஞான பாலூட்டி வளர்த்த சக்தி அமைந்ததா முருகனா. இவர் விநாயக பெருமானுடைய இளைய சகோதரனாகவும் ஐயப்ப சுவாமியின் அண்ணனாகவும் சொல்லப்படுறாரு. மாலினுடைய மருமகனும் இந்திரனுடைய மாப்பிள்ளையும் தேவயானி என்னும் தேவியின் கணவனாகவும் வள்ளிக்குற மகளின் காதலனாகவும் வீரபாகு முதலான நவ வீரபாகு தேவர்களுக்கு ஒன்பது பேர் தோழனாகவும் தேவர்களுக்கு இன்னல்களை விளைவித்த தாரகாசுரன், சிங்கமுகன், சூரபத்மன் முதலான அசுரர்களை அழித்தவனாகவும் விளங்கக்கூடியவர் தான் இந்த திருச்செந்தூர் முருகர். அகத்திய முனிவருக்கே தமிழ் இலக்கணம் போதித்த முதல் ஆசிரியர்னு சொல்லலாம். அவ்வை பிராட்டிக்கு தத்துவ ஞானத்தையும் நாவல் பழம் மூல போதித்தவர் தான். நக்கீரர், அருணகிரியார், குமரகுருபரர், கச்சியப்ப சிவாச்சியார் போன்ற ஞானிகளுக்கே தமிழ் நூல்களுக்கு எழுத போதித்த சத்குருன்னே சொல்லலாம். அப்பனுக்கே ஞானம் சொந்த சுப்பன் இந்த திருச்செந்தூர் முருகன். தமிழகத்திற்கு தாய் தமிழ் மொழிக்கும் தமிழ் மக்களுக்குமே உண்மையான தமிழ் தலைவனே சொல்லலாம். சித்தர்கள் பரம்பரை துவங்கி வைத்த பெருமை வந்து முருகனுக்கு உண்டாம். முருகப்பெருமான் பார்த்தோம்னா குன்றுகள் இருக்கும் இடம் தூரம் வீற்றிருப்பவர். ஆனால் இங்கு மட்டுமே கடற்கரையில காட்சியளிக்கிறாரு. முருகனை வந்து மந்திர வடிவிலும் யாத்திரை வடிவிலும் யாக நெருப்பிலுமே பற்பல சிற்ப வடிவிலும் நாம கண்டு வணங்கலாம். ஓவிய வடிவிலும் தமிழ் மக்கள் வழிபாடு செய்து வர்றாங்க. முருகப்பெருமானை பற்றி நாம் மேலும் அறிய வேண்டும்னா கச்சியப்பருடைய கந்த புராணமும் நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படையும் அருணகிரியாரின் திருப்புகழும் குமரகுருபருடைய கந்த கலிவெண்பா முதலிய படைப்புகளை சலிப்பே இல்லாமல் நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். அப்போதுதான் முருகன் என்பவன் யார் என்பது மிக தெளிவாக நாம் தெரிஞ்சு கொள்ளலாமா. தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள புனித பூமி தான் திருச்செந்தூரா. இது திருநெல்வேலியிலிருந்து பார்த்தோம்னா சுமார் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. நக்கீரருடைய வாக்குப்படி தான் முருகனுடைய அறுபடை வீடுகளுக்கு இரண்டாம் படை வீடாக இத்தலத்தை போற்றி பாடியிருக்காரு. இத்தலத்துல ஓயாமல் கடல் அலைகள் சுழன்று அடிப்பதால தான் அலைவாய்னோ திருச்சிற்றவாய் என்று பெயர் வந்திருக்குது. மேலும் பார்த்தோம்னா முருகனை சூரனை வதம் செய்து அழித்து வெற்றி பெற்ற காரணத்தால தான் ஜெயந்திபுரம் என்றும் செந்திலாண்டவன் எனவும் கோவிலிருந்து ஆட்சி செய்வதால் செந்திலாபதி என்றும் இத்தலத்துல பல்வேறு பெயர்களை குறிப்பிட்டிருக்காங்க.
என்னுடைய சூரசம்ஹார நிலாவினை காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். மேலும் பார்த்தோம்னா முருகன் அவதரித்த வைகாசி விசாக நாளுமே இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுமா. முருகப்பெருமான் வந்து சூரபத்மன் மீது படையெடுத்து வரும்போது தான் தமது படைகளுடன் இந்த திருச்செந்தூர் தலத்துல வந்து தங்கியிருக்காரு. இங்கு தே தேவ சிற்பி விஸ்வகர்மாவனால் அமைக்கப்பட்ட ஆலயத்துல தங்கிய செந்திலாண்டவனை தேவ குருவாகி வியாழ பகவான் வந்து பூஜித்திருக்காராம். அந்த குரு பகவானிடமே அசுரர்களின் வரலாறுகளை முருகன் வந்து விரிவாக கேட்டறிந்திருக்காரு. அதனால தான் திருச்செந்தூர் புகழ்பெற்ற குரு தலமாக விளங்குதான். முருகனுடைய வீரபாகுவை தூதனுப்பியும் சூரபத்மனுக்கு பல அறிவுரைகளை கூறியும் அவன் அவற்றை கேட்கல. இதனால தான் சூரபத்மன் மீது முருகன் வந்து போர் தொடுத்திருக்காரு. கடைசியில பல மாயங்களை புரிந்து கடல்ல பெரிய மாமரமாய் நின்ற சூரனையே தன் வேலால் பிளந்தும் ஒரு பகுதியை மயிலாகவும் மற்றொரு பகுதியை சேவல் கொடியாகவும் கொண்டு பகைவனுக்கு அருள் புரிந்திருக்காரு செந்தில் வேலவன். திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் வந்து மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சியளிக்கிறாரு. ஆவணி மற்றும் மாசி மாத திருவிழாவின் போதுதான் சிவன், விஷ்ணு, பிரம்மா என மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தராராம். விழாவினுடைய ஏழாவது நாள்ல தான் மாலையில சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி சிவபெருமானாக காட்சியளிப்பாரு. மறுநாள் அதிகாலையில பார்த்தோம்னா வெண்ணிற ஆடையில பிரம்மா அம்சத்துல காட்சியளிக்கிறாரு. மதிய வேளையில பச்சை வஸ்திரம் சாத்தி பெருமாள் அம்சத்துல காட்சியளிப்பாராம். பார்த்தோம்னா நம்மளுடைய கோவில்களை ஒரு தெய்வத்துக்கு ஓர் உற்சவர் சிலை மட்டும்தான் இருக்கும். ஆனாலும் இங்க இருக்க திருச்செந்தூர் கோவில்ல சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்கிறாங்க. இவர்களுக்கு அனைவருக்குமே தனித்தனி சன்னதிகள் அமைச்சிருக்காங்க. குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமின்னு அழைப்பாங்க. முருகனுக்குரிய அறுபடை வீடுகளை பார்த்தோம்னா திருச்செந்தூர் மட்டும்தான் கடற்கரைன்னா பிற ஐந்து மலைக்கோயிலாக அமைஞ்சிருக்குது. உண்மையிலே பார்த்தோம்னா திருச்செந்தூர்ல மலைக்கோவில் தான் சொல்றாங்க. இக்கோயில் வந்து கடற்கரை இருக்கும் சந்தன மலையில அமைஞ்சிருக்குது. இத்தலத்தை பார்த்தோம்னா கந்தமாதன பர்வதம்னு சொல்லுவாங்க. காலப்போக்கில் இக்குன்று மறைந்து விட்டதாகவும் தற்போது இக்கோயில்ல இரண்டாம் பிரகாரத்துல பெருமாள் சன்னதி அருகிலுமே வள்ளி குகைக்கு அருகிலும் தான் சந்தனமலை சிறு குன்று போல புடைப்பாக இருப்பதை நாம பார்க்கலாம். மகாவிஷ்ணு நரகாசுரனை அழித்து மக்கள் இன்புற்ற தீபாவளி நாள்ல அனைவருமே புத்தாடை உடுத்தி மகிழ்வாங்க. திருச்செந்தூர் கோவிலுமே அனைத்து சுவாமிகளுக்கும் தீபாவளி என்று புத்தாடை அணிவிக்கப்படுமா. அன்று அதிகாலையில பார்த்தோம்னா இக்கோயிலில் உள்ள அனைத்து பரிவார தெய்வங்களுக்குமே சந்தன காப்பு செய்யப்படுது. பின் தான் புத்தாடைகள் வெள்ளி பல்லாக்குல வந்து ஊர்வலமாக சென்று அணிவிக்கப்படுதான். தெய் தெய்வானையை முருகன் மணம் முடிக்க காரணமாக இருந்த தலம் இது என்பதால் இந்திரன் இத்தலத்துக்கு மருமகனுக்காக அவரை சார்ந்தவர்களுக்குமே தீபாவளிக்கு புத்தாடை எடுத்து தருவதாக ஒரு நம்பிக்கை இருக்குது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பார்த்தோம்னா உள்பிரகாரத்தில் வெங்கடேச பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்குதான். இங்கு பெருமாள் கையில சக்கராயுதம் இல்லை, அதனை முருகனுக்கு சூரசம்ஹாரம் செய்ய வழங்கி விட்டதாகவும் சொல்றாங்க. முருகனுடைய திரு உருவங்கள் பார்த்தோம்னா சக்திதார கந்தசுவாமி, தேவசேனாதிபதி சுப்பிரமணியர், கஜவாகனர், சரவணபவர், கார்த்திகேயர், குமாரசுவாமி, சண்முகர், தாராகாரி, சேனாபதி, பிரம்மாஸ்தர், வள்ளி கல்யாண சுந்தர பாலசுவாமி, கிரவுஞ்ச வாகனர், சசிஹகி வாகனர். பஞ்சலிங்க தரிசனம். முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்துல நாம பார்த்தோம்னா பஞ்சலிங்க தரிசன சன்னதி அமைஞ்சிருக்குது. இவர்களை மார்கழி மாதத்துல தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவினை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.